அஸ்ஸலாமு அலைக்கும் மாணவர்களே, வணக்கம் மாணவர்களே. இன்றைய தினம் சுற்றாடல் சார்ந்த செயற்பாடுகளின் ஊடாக ஆபத்து ஏற்பட்ட சந்தர்ப்பங்களில் எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் என்னவென்று நாங்கள் படிப்போம். ஆபத்து ஏற்பட்ட சந்தர்ப்பத்தில் செய்ய வேண்டியவைகளும் செய்யக்கூடாதவைகளும். ஆபத்து ஏற்பட்ட சந்தர்ப்பத்தில் செய்ய வேண்டியவைகளும் செய்யக்கூடாதவைகளும் பற்றி நாங்கள் படிப்போம். முதலிலே நாங்கள் ஆபத்து என்னவென்று பார்ப்போம். மயக்கம் ஏற்படுதல். மயக்கம் ஏற்படுதல் யாருக்கு? இன்னும் ஒருவருக்கு மயக்கம் ஏற்படுகின்றது. அந்த தருவாயில் நீங்கள் அவருக்கு உடனடியாக செய்ய வேண்டியது என்ன பார்ப்போம். நோயாளிக்கு நன்றாக மூச்செடுத்து விடக்கூடியவாறான பொருத்தமான சூழலை வழங்குதல். பொருத்தமான சூழல் என்று சொன்னால், அதாவது மாணவர்களே, அதாவது மயக்கம் ஏற்பட்டவரை காற்றோட்டம் உள்ள ஒரு இடத்திற்கு எடுத்துச் செல்ல வேண்டும். காற்றோட்டம் உள்ள இடத்திற்கு எடுத்துச் செல்ல வேண்டும். அடுத்ததாக அவரது உடைகளை நாங்கள் தளர்த்தி விட வேண்டும். இதுதான் நாங்கள் முதலிலே செய்ய வேண்டிய உதவியாக இருக்கும். அதுதான் நாங்கள் பொருத்தமான சூழல் என்று சொல்வது, அந்த காற்றோட்டம் உள்ள சூழலை. அதே நேரம் மயக்கம் ஏற்பட்டவருக்கு நாங்கள் என்ன செய்யக்கூடாது என்று நாங்கள் பார்ப்போம். நோயாளியை சுற்றி கூடியிருத்தல் கூடாது. நோயாளியை சுற்றி கூடியிருத்தல் கூடாது. ஏனென்று சொன்னால் அவருக்கு மூச்செடுப்பதற்கு கஷ்டமான நிலைமையில தான் அவர் மயக்கமாயிருக்கிறார். எனவே அவரை சூழ்ந்து கொண்டால் அங்கே காற்றோட்டம் என்ன செய்யும்? சிக்குப்படும். ஆகவே அவருக்கு இன்னும் கஷ்டமாக போகும். அதனால நோயாளியை சுற்றி கூடியிருக்க கூடாது. அடுத்ததாக மயக்கமுற்ற நோயாளிக்கு நாங்கள் என்ன செய்வோம்? கொஞ்சம் நீரை தெளிப்போம். அவருடைய முகத்திலே நீர்த்துளிகளை கொஞ்சம் தெளித்து விடுவோம். அதே நேரம் சில வேளை சிலர் என்ன செய்வார்கள்? அந்த மயக்கம் ஏற்பட்டவருடைய வாயை திறந்து வாயினுள் நீரை ஊற்றுவார்கள். எனவே அதுதான் செய்யக்கூடாது என்று சொல்கிறார்கள். எனவே நோயாளிக்கு நீர் புகட்டுவது கூடாது. மயக்கம் அடைந்த ஒருவருக்கு நீர் புகட்டுவது கூடாது. அடுத்த ஆபத்து என்ன என்று பார்ப்போம் மாணவர்களே. நாய் கடித்தல். நாய் கடித்தல், பாம்பு கடித்தல், பூனை கடித்தல், அணில் கடித்தல் என்று சகல ஆபத்துகளும் ஒரே வகையான அதாவது உதவிகளைத்தான் நாங்கள் செய்வோம். முதலிலே பாருங்கள், ஓடிக்கொண்டிருக்கும் சுத்தமான நீரினால் சவர்க்காரமிட்டு நன்றாக கழுவுதல். அதாவது நாய் கடித்த அந்த காயத்தை நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? சவர்க்காரமிட்டு, அதாவது குழாய் நீரை பயன்படுத்தலாம். குழாய் நீரை திறந்து விட்டால் அந்த நீர் என்ன செய்யும்? அந்த காயத்தின் மேல் ஓடிவிடும். ஆகவே அவ்வாறான நீரை கொண்டுதான் நாங்கள் அந்த காயத்தை கழுவ வேண்டும். முதலாவதாக செய்ய வேண்டிய வேலை அதாவது சுத்தமான நீரினால் சவர்க்காரமிட்டு கழுவுதல். அதை நீங்கள் நன்றாக ஞாபகப்படுத்திக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக நாய் கடித்த ஒருவருக்கு நாங்கள் செய்யக்கூடாதது என்ன?
கடித்த இடத்தை துணிக்கீலங்களினால் கட்டுதல், கைமருந்து இடுதல். எப்போதும் அந்த நாய் கடித்த அந்த காயத்தை ஒருபோதும் நாங்கள் துணியினால் இறுக்கமாக கட்டக்கூடாது. அதே நேரம் எங்களுக்கு தெரிந்த மருந்துகளையும் நாங்கள் இடக்கூடாது. அடுத்தபடியாக நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? சுத்தமான நீரினால் சவர்க்காரம் விட்டு கழுவிய பின் உடனடியாக நாங்கள் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்ல வேண்டும். இதுதான் நாங்கள் ஆபத்து ஏற்பட்ட சந்தர்ப்பத்தில் உடனடியாக செய்ய வேண்டியது. எனவே கடித்த இடத்தை துணிக்கீலங்களினால் கட்டவும் கூடாது, கடித்த அந்த காயத்தின் மேல் பனிக்கட்டிகளை வைக்கவும் கூடாது என்பதை நீங்கள் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்த ஆபத்து இன்னொருவர் நீரில் மூழ்குதல். உங்களுடன் குளிக்கச் சென்ற ஒரு நண்பர் நீரில் மூழ்கிவிட்டார். எனவே அவருக்கு உடனடியாக நீங்கள் செய்யக்கூடிய உதவி என்ன என்று பார்ப்போம். முதலாவதாக உதவி கோரி சத்தமிடுதல். நீங்கள் சின்ன பிள்ளைகள் தானே, எனவே மாணவர்களே அவ்வாறான ஒரு சந்தர்ப்பம் ஏற்பட்டால் உதவி கோரி சத்தமிட வேண்டும். கூடிய விரைவில் வளர்ந்தோர் ஒருவருக்கு அறிவிக்க வேண்டும். உடனடியாக ஒரு பெரியோருக்கு அந்த தகவலை நாங்கள் அறிவிக்க வேண்டும். இவ்வாறு நீரில் மூழ்கி இருக்கின்ற சந்தர்ப்பத்திலே செய்யத்தகாத விடயம் என்ன என்று நாங்கள் பார்ப்போம். காப்பாற்றுவதற்கு தான் நீரில் குதித்தல். ஐயோ எனது நண்பர் நீரிலே போய்விட்டாரே என்று சொல்லி நாங்களும் குதித்து அவரை காப்பாற்ற முனைவது ஒரு முட்டாள்தனம். ஏனென்று சொன்னால் சில வேளை எங்களுக்கு நீந்த தெரியவில்லை, ஆழம், அந்த இடத்தின் ஆழம் தெரியாத நிலை என்பன மிகவும் பாரிய பிரச்சனைகளை அங்கே ஏற்படுத்திவிடும். எனவே மாணவர்களே, அவ்வாறாக நாங்கள் நீரில் குதிக்க கூடாது, அது பிழையான செயற்பாடு. அதே நேரம் ஆபத்து ஏற்பட்டிருப்பதை யாருக்கும் அறிவிக்காமல் இருக்கவும் கூடாது. சிலர் என்ன செய்கின்றார்கள், இவ்வாறு இந்த நண்பர்கள் எல்லாம் கூடி நீர்நிலைகளுக்கு சென்று இவ்வாறு ஆபத்து ஏற்படுகின்ற போது அதை யாருக்கும் தெரியாமல் மறைப்பார்கள். அதுதான் பிறகு பெரிய பிரச்சனையாக மாறிவிடும். எனவே மாணவர்களே, கட்டாயமாக நடந்த விடயத்தை, நடந்த ஆபத்தை இன்னொரு ஒருவருக்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும், பெரியோருக்கு அறிவித்தல் வழங்க வேண்டும், அறிவிக்க வேண்டும். எனவே மக்களே, உங்களது சுற்றாடல் சார்ந்த செயற்பாடுகள் என்ற பாடத்தில் பாட குப்பியில் இந்த அட்டவணையை நீங்கள் தெளிவாக எழுதிக் கொள்ள வேண்டும். திகதியையும் நீங்கள் இட்டுக் கொள்ள வேண்டும். நன்றி.